கீரவாணி இரவிலே கனவிலே பாடவாணி, இதயமே உருகுதே அடியேனடி சோதனை, தினம் வாலிப வேதனை, தனிமையில் என் கதி என்னடி சங்கதி சொல்லடி வாணி கீரவாணி, இரவிலே கனவிலே பாடவாணி, இதயமே உருகுதே. நீ பார்த்ததால் தானடி சூடானது மார்கழி, நீ சொன்னதால் தானடி பூ பூத்தது பூங்கொடி, தவம் புரியாமலே ஒரு வரம் கேட்கிறாய், இவள் மடி மீதிலே ஒரு இடம் கேட்கிறாய், வருவாய் பெறுவாய் மெதுவாய், தலைவனை நினைந்ததும் தலையணை நனைந்ததில் அதற்கொரு விடை தருவாய். கீரவாணி இரவிலே கனவிலே பாடவானே, இதயமே உருகுதே அடியேனடி சோதனை, தினம் வாலிப வேதனை, தனிமையில் என் கதி என்னடி சங்கதி சொல்லடி வாணி கீரவாணி.